இது இல்லாம சீரகம், சோம்பு, ஓமம் மூன்றும் என்ன பண்ணணும் அப்படின்னா சம அளவு எடுத்துக்கணும். ஸோ ஒவ்வொன்று ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கணும். ஒரு டீஸ்பூன் எடுத்துட்டு மிக்சியில நம்ம பல்ஸ்ல வச்சு துகள்களாக ஆக்கிக்கணும். ஃபைன் பவுடரா ஆக்கக்கூடாது. அதுல ஒரு ரெண்டு டம்ளர் வந்து தண்ணீர் கலந்து நல்லா கொதிக்க வைக்கணும். இந்த ரெண்டு டம்ளர் ஹாஃப் டம்ளரா வந்துருது பாத்தீங்களா, அதை சிப் பண்ணி சிப் பண்ணி குடிக்கணும். இது மாதிரி எவ்வளவு நேரம் குடிக்கணும்னா ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை குடிக்கணும். நமக்கு அந்த எரிச்சல் ஃபுல்லா இதாகி ரிலீவ் ஆகிற வரைக்கும். அடுத்து இதற்கு சோடா குடிக்கலாமா வேணாமா அப்படிங்கக்கூடிய டவுட்ஸ் வந்து நிறைய பேருக்கு வந்து இருக்கும். ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா பிளைன் சோடா அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயம்தான். இந்த பிளைன் சோடா வந்து பாத்தீங்கன்னா போர் எஃபெக்ட் அப்படிங்கிற ஒரு எஃபெக்ட் வந்து ஏற்படுத்தும். ஸோ அந்த எஃபெக்ட் என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம செல்களுக்கு ஆக்சிஜனை எடுத்துட்டு போய் கார்பன் டை ஆக்சைடை வந்து ரிலீவ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். இன்ஃபேக்ட் வந்து பாத்தீங்கன்னா அது இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கும் நல்ல வந்து பலன் தரும்.